எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு வத்தல் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோங்க. வெண்டைக்காய் போட்டு வெண்டைக்காய் வத்த குழம்புங்க. இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சில் தேங்காவும் கொஞ்சம் பொட்டுக்கடலையும் தனியாக நல்லா மையாக அரைச்சி தனியாக பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்னா நல்லெண்ணெய் தான் இதுக்கு சேர்க்கணும். ஸோ நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு நல்லா பொடிக்க விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெண்டைக்காய் வத்தல். வெண்டைக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். போய் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வத்தல் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறேன். அதை அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வத்தல் நல்லா வறுத்துருக்கிறத பார்க்கணும். ரொம்ப தீய அதிகமாக வச்சிங்க அப்படின்னா கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போயிட்டால் டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் மிதமான சூட்டில் வச்சு நல்லா வத்தலை வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வத்தல் வந்து நல்லா வறுத்து வரும் இல்லையா, அந்த பதம் வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம பூண்டு சின்ன வெங்காயமும் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து டேஸ்ட்டுக்கு தான். இது வந்து வெறும் வத்தல் மட்டும் போடாமல் இந்த வெங்காயம் பூண்டு போடும்போது நல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக தான் நான் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து அதையும் அதில் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த நல்லெண்ணெயில் இந்த வத்தல் வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள். அந்த வாசனைக்கே நம்ம வந்து சாப்பிடணுங்கிற எண்ணம் வரும். அந்த அளவுக்கு சூப்பரான ஸ்மெல் வரும். இப்போ வந்து அடுப்பெல்லாம் நான் சொன்ன மாதிரி சிம்லேயே வச்சுக்கிட்டே இந்த வேலையை பாருங்கள். இப்போ அந்த வத்தல் வறுத்து அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அப்புறம் வந்து குழம்பு மிளகாய் தூள் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களோட குழம்போட அளவு திக்னஸுக்கு பொறுத்தும் அளவை பொறுத்தும் நீங்கள் வந்து அதை கூட்டியும் குறைச்சும் வச்சுக்கலாம். நான் வந்து குழம்புக்கு தகுந்த மாதிரி 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எனக்கு இதில் இருக்க காரமே போதும். அதனால் நான் காரத்தூள் எதுவும் மேற்கொண்டு சேர்க்கலை. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னா நீங்கள் தனியாக வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போக வெறும் மிளகாய்த்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது நல்லா லைட்டாக அந்த எண்ணெயிலேயே அந்த பொடியை லைட்டாக வதக்கி விட்டுட்டு புளியை வந்து கொஞ்சம் வந்து கரைச்சி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு புளி கொஞ்சமாக சாம்பாரை விட எப்போவுமே அதிகமாக தான் இருக்கணும். ஸோ அதனால் அந்த அளவுக்கு புளியை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா கரைச்சி அதில் ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியும் இந்த இடத்துல நீங்கள் ஊற்றிடலாம். நீங்கள் தண்ணி நிறைய சேர்த்தாலும் பரவாயில்ல, ஏன்னா உங்களுக்கு வந்து குழம்போட திக்னஸ்க்கு குழம்பு மிளகாய் தூள்லேயே உங்களுக்கு அந்த திக்னஸ் கிடைக்கும். அதுவும் போக நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால குழம்புக்கு வந்து கொஞ்சம் கொழுகொழுப்பு கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு அதை தகுந்த மாதிரி உப்பையும் நீங்கள் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நுரையெல்லாம் போய் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பொட்டுக்கடலை அதை சேர்த்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போய் குழம்புல எண்ணெய் பிரியிற அளவுக்கு நம்ம வந்து அதை கொஞ்சம் நேரத்துக்கு வந்து சிம்லேயே வச்சு விட்ருங்க. குழம்போட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணும்.
அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த குழம்பு வந்து நல்லா சூடான சாதத்தில் போட்டு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு வச்சு சாப்பிட்றத விட இந்த குழம்பு மறுநாள் சாப்பிட்றப்ப இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஓரளவு சிம்லேயே வச்சு நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். புளிப்பு வந்து ரொம்ப புளிப்போட அந்த கரிப்புத்தன்மையை எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான வெண்டைக்காய் வத்தல் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.